ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.5 ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். F of x is equal to x square கழித்தல் 1 எனில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எஃப், ரெண்டாவது question f of f, f of FI காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை எடுத்து எழுதலாம் பாருங்கள். F of x is equal to x square கழித்தல் 1. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எஃப் ஆஃப் எஃப். அப்போ எஃப் ஆஃப் எஃப் எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போது எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் x என்னது? எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 1. அப்போ எக்ஸுக்கு பதிலாக மறுபடியும் இதில் நம்ம பிரதியிடணும். எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 1னா எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 1 ஹோல் ஸ்கொயராக வந்துடும். இது கழித்தல் 1 இருக்கிறதுனால அது அப்படியே வரும். அப்போது இது எந்த வடிவில் இருக்குதுன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஏ கழித்தல் b whole square is equal to a square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் இது ஏ ஸ்கொயர். அப்போ ஏன்னா இது மொத்தமாக சேர்த்து ஏ. அப்போ இது எக்ஸ் பவர் 4ன்னு வரும். அப்போ எக்ஸ் பவர் 4 கழித்தல் 2னா 2 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ 2 எக்ஸ் ஸ்கொயர் பி ஸ்கொயர்னால் இது 1 ஸ்கொயர்னால் ஒன்றே வரும், கழித்தல் 1. அப்போ பாருங்கள், இது கூட்டல் 1 கழித்தல் 1 ரெண்டுமே பூஜ்ஜியம் ஆகிடும். அதனால கேன்சல் ஆகிடும். இந்த மாதிரி ஆகிடுச்சு. அப்போ மீதி என்ன இருக்குது? எக்ஸ் பவர் 4 கழித்தல் 2 எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இது பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் எஃப் இது ஃபஸ்ட்டு. அப்போ இது ஃபஸ்ட்டுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவது எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எஃப்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது எப்படி எழுதலாம்னா எஃப் ஆஃப் இதுதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அது என்னது? F of f of x. அப்போ எஃப் ஆஃப் இது எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம் அதை எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. எக்ஸ் பவர் 4 கழித்தல் 2 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது எப்படி எழுதலாம்? F of x power 4 கழித்தல் 2 எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இது எக்ஸு. அப்போது f of x power 4 கழித்தல் 2 x square is equal to இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? X square. அப்போ எக்ஸுனா இது மொத்தமாக போட்டு ஹோல் ஸ்கொயருன்னு நம்ம போடணும். அப்போ எக்ஸ் பவர் 4 கழித்தல் 2 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் 1. அப்போ இதுவும் பாருங்கள், அதே ஃபார்முலா வடிவில் தானே இருக்குது. அப்போது இதுக்கும் அதே ஃபார்முலா ஏ கழித்தல் b whole square is equal to a square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அப்போ ஏ ஸ்கொயர்னால் இதுதான் ஏ ஸ்கொயர். அப்போ ஏ பவர் 4னா ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இது 8ன்னு ஆகிடும் உங்களுக்கு. அப்போ எக்ஸ் பவர் 8 ரெண்டால் இது பெருங்கணும். ரெண்டால் பெருங்கினா 2 எக்ஸ் பவர் 4, இதுவும் பெருங்கணும். 2 நாள் 8, 8 இது இங்கே 2 இங்கே 4னா 6 ஆகிடும். அப்போது கழித்தல் 8 எக்ஸ் பவர் 6ன்னு வரும். அதுக்கப்புறம் பி ஸ்கொயர்னால் இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 2 2 4 4 எக்ஸ் பவர் 4ன்னு வரும். கூட்டல் 4 எக்ஸ் பவர் 4, இந்த கழித்தல் 1 அப்படியே இருக்கும். கழித்தல் 4 எக்ஸ் பவர் 6 கூட்டல் 4 எக்ஸ் பவர் 4 கழித்தல் 1 இதே தான் வரும். அப்போ இது என்னது? F of F of F உங்களுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அப்போ ஆறாவதுல இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?